கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் அவர் அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்திலே, பெடரல் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட இருக்கக்கூடிய சூழல்ல வெனிசுவேலாவில் அமெரிக்கா அட்டகாசம் பண்ணி கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் மீண்டும் காசாவில் அட்டகாசங்களை பண்ண ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில இதை முன்னுதாரணமாக கொண்டு ஈரான் கவனமாக இருக்க வேண்டும், அடுத்தது ஈரானுக்கும் இது நிகழலாம் என்று இஸ்ரேலுடைய அமைச்சர் யாயர் லாபித் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக சர்வதேச ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. உண்மையிலேயே ஈரானை அப்படி செய்ய முடியுமா? அதற்கான வலுவும் பலமும் அமெரிக்காவிடத்தில் இருக்கிறதா? வெனிசுவேலா மாதிரி லேசா உள்ள போயிடலாமா என்கிற கேள்விகள் எழக்கூடிய நேரத்தில் நாங்கள் எந்த நேரத்திலும் எதிரிகளுக்கு அடிபணிய போவதில்லை, அடிபணிந்த வரலாறும் எங்களிடத்தில் இல்லை. நாங்கள் நெஞ்சை நிமிர்த்து சண்டையிட்டிருக்கிறோமே தவிர மண்டியிட்டது கிடையாது. எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு தொடர்ந்தும் சர்வதேச மட்டத்தில் ஒரு பரபரப்பான நிலை இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அந்த பரபரப்பான நிலை என்பதே அமெரிக்காவினுடைய அட்டகாசங்கள் அடங்க மறுக்கக்கூடிய நிலையில தான் எல்லா நாடுகளிலும் மூக்கை நுழைத்து டொனால்ட் ட்ரம்ப் பலவிதமான பிரச்சனைகளையும் உண்டாக்கி கொண்டே இருக்கிறார். அந்த அடிப்படையில தான் கடந்த ஓரிரு நாட்களாக உச்சமாக இருக்கக்கூடிய பரபரப்பு தான் வெனிசுவேலாவுக்குள்ள புகுந்து வெனிசுவேலாவினுடைய அதிபரையே கடத்திக்கிட்டு போயிட்டாங்க, கடத்திக்கிட்டு போனதை கைது செய்து விட்டு சென்றதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாள் சற்று நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக வெனிசுவேலாவினுடைய அதிபர் மதுரோ ஹெலிகாப்டர்ல பயணிப்பதற்காக அழைத்து செல்லப்படுகிற காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இப்படி வெனிசுவேலா மேல ஒரு பாரிய அடக்குமுறையை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தொடர்ந்து வெளியாகக்கூடிய நேரத்தில் அது பற்றிய செய்திகளுக்கு முன்பதாக காசாவில் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிரான பலவிதமான தாக்குதல்களையும் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு 87வது நாளாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த 87 நாட்களுக்குள்ளாக 414 பாலஸ்தீனிய அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கொன்று குவித்திருக்கிறது, ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1145 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் கடந்த 24 மணி நேரமாக நார்த்து காசா பகுதிகளில் எல்லோ பார்டரை தாண்டி இஸ்ரேல் பாலஸ்தீன பகுதிகளை மீண்டும் கைப்பற்ற ஆரம்பித்திருக்கிறது. அதாவது புதிய யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின்படி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரிடத்தில் காசாவினுடைய 49% நிலப்பரப்புகளும் 51% நிலப்பரப்புகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடத்திலும் இருக்கிறது. இந்த நிலையில நார்த்து காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய கையில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளை இன்றைக்கு இஸ்ரேல் மீண்டும் கைப்பற்ற ஆரம்பித்திருக்கிறது என்கிற ஆபத்தான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒருபுறம் வெனிசுவேலாவில் அமெரிக்கா அட்டகாசம் பண்ணி கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் மீண்டும் காசாவில் அட்டகாசங்களை பண்ண ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில இதனை நேரடியாக தாங்கள் கண்டிருக்கிறோம், ஆதாரத்தோடு செய்திகளை சொல்கிறோம் என்று அல் ஜசீரா நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. வெஸ்ட் பேங்க்ல மாத்திரம் இஸ்ரேல் 12,000க்கு மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகளை வலுக்கட்டாயமாக இடப்பெயர்வு செய்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளை UNRWAயும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம காண முடியும். இப்படி பாலஸ்தீனத்துக்குள்ள அடங்க மறுத்து மீண்டும் மீண்டும் அப்பாவிகள் மீது அநியாயங்களை திணித்துக் கொண்டே இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கமும் இராணுவமும் என்கிற நிலையில தான் வெனிசுவேலாவினுடைய அதிபர் மதுரோ தற்போது கடத்தி செல்லப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் அவர் அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்திலே, பெடரல் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட இருக்கக்கூடிய சூழல்ல இதை முன்னுதாரணமாக கொண்டு ஈரான் கவனமாக இருக்க வேண்டும், அடுத்தது ஈரானுக்கும் இது நிகழலாம் என்று இஸ்ரேலுடைய அமைச்சர் யாயர் லாபித் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக சர்வதேச ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா எப்படி நாங்கள் வெனிசுவேலாவினுடைய அதிபரை உள்ள புகுந்து அமெரிக்க ராணுவம் தூக்கிக்கிட்டு போனாங்களோ அதே மாதிரி மசூத் பெசக்ஷியனையும் தூக்குவாங்க என்பதுதான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. இந்த இடத்துல உண்மையிலேயே ஈரானை அப்படி செய்ய முடியுமா? அதற்கான வலுவும் பலமும் அமெரிக்காவிடத்தில் இருக்கிறதா? வெனிசுவேலா மாதிரி லேசா உள்ள போயிடலாமா என்கிற கேள்விகள் எழக்கூடிய நேரத்தில் வெனிசுவேலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை பொறுத்தவரையில இஸ்ரேல் அரசியல்வாதிகள் அல்லது இஸ்ரேலுடைய அமைச்சர்கள் சொல்வதை போல வெனிசுவேலா ஒரு பெரிய அளவில் ஆயுத பலம் கொண்ட நாடு கிடையாது. காலாகாலம் அமெரிக்காவுக்கு எதிராக ஆரம்பத்தில் அவங்க பல போராட்டங்களை நடத்தி இருந்தாலும் பிற்பட்ட நாட்கள்ல வாய்வழி சண்டைகளாகத்தான் அவர்களுடைய சண்டைகள் எல்லாமே இருந்திருக்கிறது. ஒரு ஒதுக்கப்பட்ட பகுதியாக வெனிசுவேலா இதுவரைக்கும் இருந்து வந்த நிலையில தான் தற்போது அதனுடைய பெட்ரோல் வளத்தை அபகரிப்பதற்காக, கொள்ளையடிப்பதற்காக அமெரிக்கா உள்ள புகுந்து அதனுடைய ஜனாதிபதியை தூக்கிட்டு போயிருக்காங்க. இந்த சூழல்ல ஈரான் வெனிசுவேலாவினுடைய ஒரு நெருங்கிய கூட்டாளியாக இருக்கிறது. ஏற்கனவே ஈரானுக்கும் சீனாவுக்கும் இடையில, ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில எப்படி நெருங்கிய நட்பு இருக்கிறதோ அது மாதிரி தான் வெனிசுவேலாவோட நெருங்கிய நட்பு பாராட்டக்கூடிய நாடாக ஈரான் இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலாளராக செயல்படக்கூடிய மார்க்கோ ரூபியோ மதுரோவினுடைய கைது ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கை என்கிற செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே அடுத்து ஈரானை பயம் காட்டுறதுக்கு, ஈரானுக்கும் இப்படி நடக்கும் என்கிறதையெல்லாம் சொல்லாம சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க அமெரிக்காவினுடைய அதிகாரிகள், வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் வெனிசுவேலா மீதான அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கைகளை உடனடியாகவே ஈரான் கண்டித்தது. கண்டித்தது மட்டுமல்லாம ஐக்கிய நாடுகள் சபை இதற்கு தலையிட வேண்டும், உடனடியாக ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் மீது திணிக்கப்பட்ட இந்த நிகழ்வுகள் மன்னிப்பு கோரப்பட்டு அந்த நாட்டினுடைய அதிபர் விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் ஈரான் வெளிப்படையாகவே பேசியிருந்தது மட்டுமல்லாம இந்த மதுரோவினுடைய கைது, வெனிசுவேலாவினுடைய அதிபருடைய கடத்தலும் கைதும் ட்ரம்பினுடைய வரலாற்றில் குறிப்பாக வாஷிங்டனுடைய அனைத்து போட்டியாளர்களுக்கும் ஒரு முக்கியமான செய்தி என்று சொல்லி மார்க்கோ ரூபியோ சொல்லி இருக்கிறார். அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர். அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, டொனால்ட் ட்ரம்ப் யாருக்காவது ஒரு வார்னிங் கொடுக்கிறாருன்னு சொன்னா அந்த வார்னிங்க்கு நீங்க பயப்பட்டுறணும், அவர் சொல்றதை நீங்க கேட்டுறணும், இல்லைன்னா என்ன நடக்கும்ங்கிறது இப்ப புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனவே ஈரானை நாங்க எச்சரிக்கை விடுத்தோம்னு சொன்னா நீங்க கவனமா இருக்கணும் என்பதைத்தான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல தான் அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பிறகு மதுரோவை அவங்க கடத்திக்கிட்டு போனதுக்கு பிறகு வெனிசுவேலாவுக்கு ஆதரவாக பேசியிருக்கக்கூடிய ஈரானுடைய ஷியா மத ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய அலி காமனி அவர்கள், ஆயத்துல்லா அலி காமனி அவங்க மிக தெளிவாக தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு. நாங்கள் எந்த நேரத்திலும் எதிரிகளுக்கு அடிபணிய போவதில்லை, அடிபணிந்த வரலாறும் எங்களிடத்தில் இல்லை, நாங்கள் நெஞ்சை நிமிர்த்து சண்டையிட்டிருக்கிறோமே தவிர மண்டியிட்டது கிடையாது. எனவே எதிரிகளை நாங்கள் மண்டியிடச் செய்வோமே தவிர நாங்கள் மண்டியிட மாட்டோம் என்று சொல்லி வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. இந்த ஈரானுக்குள்ள உள்ள நுழையிறது, யாரையாவது தூக்க நினைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் ஈரானுக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே ஈரான் இதில் அனுபவப்பட்டுட்டாங்க. ஈரானிய புரட்சி நடந்த நேரத்தில் ஷாகுக்கு எதிராக ஈரானிய புரட்சி நடைபெற்று அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக ஈரானை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட நேரத்திலேயே அமெரிக்கா தன்னுடைய தூதுவராலயம் ஈரான்ல இருந்தது. அங்கே இருந்தவங்களை ஈரானியர்கள் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்களை மீட்டெடுக்கிறதுக்காக இதே மாதிரி ஒரு ஆபரேஷனை பண்ணினாங்க. எப்படி வெனிசுவேலாவுக்குள்ள புகுந்து தரை வழி கடல் வழியாக நுழைஞ்சு அவங்களுடைய அதிபர் மதுரோவை தூக்கிட்டு போறதுக்கு ஹெலிகாப்டர்ல கீழே இறங்கினாங்களோ, இதே வேலையை 50-60 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஈரான்ல டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இதே மாதிரி ஆபரேஷன் பண்ணி பார்த்தாங்க. அவங்க செய்த ஆபரேஷன்கள்லயே தோல்வி அடைந்த ஆபரேஷன் ஈரானுக்குள்ள நடந்ததுதான். எனவே அன்றைய நாட்களிலேயே ஈரானியர்கள் அந்த அமெரிக்காவினுடைய ஆபரேஷன்ல வெற்றி கண்டிருக்கிறார்கள். எனவே இப்ப எல்லாம் அது எங்களுக்கு பெரிய மேட்ரே கிடையாது. எங்க விவகாரத்தில் தலையிட்டீங்கன்னா நாங்க 2ல 1 பார்ப்போம் அப்படிங்கிறாங்கன்னா, அமெரிக்கா வெகு தொலைவில் இருந்தாலும் பூமியினுடைய பரப்பளவுல அமெரிக்காவும் ஈரானும் தொலைவில் இருக்கக்கூடிய நாடுகளாக இருந்தாலும் அமெரிக்காவுக்கு ஆதரவான பல இராணுவ தளங்கள் மத்திய கிழக்கிலும் அதை சுற்றியும் இருக்கிறது. எனவே அமெரிக்காவுக்கு அடிக்கணும்னு நினைச்சிட்டு அங்கதான் போய் அடிக்கணுங்கிறது இல்லை. இந்த ராணுவ தளங்களை அவங்க ஏற்கனவே எப்படி உதய் போர்ட்டுக்கு அடிச்சாங்களா இல்லையா? கத்தாருக்கு தாக்குதல் நடத்தியது ஈரான், உதய் போர்ட்ல அமெரிக்காவுடைய போர்ட்டுக்கு தான் அடிச்சாங்க. அந்த மாதிரி தாக்குதல்களை கூட அவர்கள் நடத்த முடியும். எனவே நாங்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டோம் என்பதை திட்ட தெளிவாக சொல்லி இருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. அது மட்டுமல்லாம புளோரிடாவில் நெத்தனியாகுவை சந்திச்ச நேரத்தில் அமெரிக்க அதிபர் என்ன பண்ணாருன்னா, அவங்க அடங்குற மாதிரி தெரியல, ஈரான் திரும்ப திரும்ப யுரேனியத்தை செறிவூட்ட நினைக்கிறாங்க, அவங்க நியூக்ளியருக்கு ஆசைப்படுறாங்க, எனவே தேவைப்பட்ட அவங்களை நாங்கள் வீழ்த்துவோம், அதற்காக நாங்கள் இணைந்து செயல்படுவோம் என்றெல்லாம் நெத்தனியாகுடத்திலையும் அவர் சொல்லி இருந்தார். ஈரானுடைய ஆட்சியை மாற்றுவதுதான் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய குறிக்கோளாகவே இருக்கிறது. அதாவது ஈரான்ல மசூத் பெசக்ஷியனுக்கு பதிலாக இன்னொருத்தரை கொண்டு வரணும்னா சாதாரணமாக கொண்டு வர நினைக்கல அவங்க. ஆயத்துல்லா அலி ஹாமனி இல்லாத, மசூத் பெசக்ஷியன் இல்லாத ஒரு டம்மி கவர்மெண்ட் வரணும். அமெரிக்காவோட பேச்சை கேட்டுக்கிறனும், இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டுக்கிறனும், சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிறனும், பயந்து நடுங்கிக்கிறனும், இந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு வரதான் அவங்களுக்கு தேவையாக இருந்தாலும் இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எப்படி இருக்குதுன்னு கேட்டா, இந்த நேரத்தில் அமெரிக்கா ஒரு மிரட்டலை சொன்னாலும் அடிப்போம் தாக்குவோம் என்று சொன்னாலும் அதற்கான முனைப்பெடுப்பதற்கு வாய்ப்பில்லை என்கிறார்கள் இந்த ஜியோ பாலிடிக்ஸினுடைய ஆய்வாளர்கள். அல் ஜசீரா அழகான ஒரு தொகுப்பாகவே இது தொடர்பான செய்திகளை சொல்லி இருக்கிறது. ஏன்னா அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் ஈரானுக்குள்ள இருந்தாலும் அதற்கு ஆதரவாக அமெரிக்கா மீண்டும் மீண்டும் எச்சரிக்கைகளை விடுத்தாலும் வெனிசுவேலாவுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி உடனடியாக ஈரானுக்குள்ள அவங்க நுழைய மாட்டாங்க. ஏன்னா பல அனுபவங்கள் அவர்களுக்கு ஈரானிடத்தில் இருக்கிறது மட்டுமல்லாம இந்த வெனிசுவேலா பாணி ஈரான்ல எடுபடாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. ஏன்னா அந்த 12 நாள் வார்லையே மசூத் பெசக்ஷியனை கொல்ல நினைச்சாங்க, அது அவங்களுக்கு அசாத்தியமாயிடுச்சு. அதே மாதிரி ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க, அதுலேயும் அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்படி பல முறை ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொலை செய்வதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே மிரட்டியிருந்த நிலையிலையும் அது அவர்களுக்கு சாத்தியப்படாமல் போய்விட்டது என்பது எல்லோருக்குமே தெரியும். இப்படியான சூழல்ல தான் இப்ப ஈரானுக்கு மேல தாக்குதல் நடத்தணும் என்று சொல்லி அமெரிக்கா முடிவெடுக்கும் அல்லது இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குமான்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும் என்கிறார்கள். ஏன்னா கடந்த காலங்களில் சிலர் செஞ்சாங்க. ஈரானுடைய உயர்மட்ட ராணுவ தளபதியாக செயல்பட்ட காசிம் சுலைமானிய ஈராக்கினுடைய தலைநகர் பக்தாதில் வைத்து அவர் உத்தியோகபூர்வ பயணம் போன நேரத்தில் ட்ரோன் அட்டாக்ல கொண்டாங்க. அதே மாதிரி ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் மேல ஜூன் மாதம் அந்த 12 நாள் வாரில் குண்டு போட்டாங்க. இதையெல்லாம் செய்தவர்களுக்கு தற்போதைய நிலையில வெனிசுவேலா பாணியில ஈரான்ல எதையாவது பண்ண முடியுமான்னு சொன்னா பண்ண முடியாது என்பதுதான் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன் அதை சொல்றாங்கன்னா, வெனிசுவேலாவுக்குள்ள போய் இப்போ ஒரு இடத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஆரம்பத்தோட ஈரானுக்குள்ள அவங்க வர்றது பெரிய சிக்கலாக மாறிவிடும். ஏன்னா வெனிசுவேலாவிலேயே அமெரிக்கா சிக்கிக்கொள்ளும் மாதிரி தெரியுது. ஏன்னா சாதாரணமாக வெனிசுவேலா மக்கள் கடந்து போக மாட்டாங்க, அவர்களுடைய ஃபோர்ஸஸை இறக்கியிருக்கிறாங்க, நாங்கள் சண்டை பிடிப்போம்ங்கிறாங்க, ஆக்கிரமிப்பை எதிர்ப்போம்ங்கிறாங்க.
இணைஞ்சு பேசி என்னன்னு கலந்து பேசிட்டு போறது வேற, நீங்க ஆக்கிரமிக்க வந்தீங்கன்னா உங்களை எதிர்த்து நாங்க போராடுவோம்னு நிக்கிறாங்க. எனவே அவங்க எதிர்த்து போராட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா அமெரிக்கா வெனிசுவேலாவில் ஒரு யுத்தத்தை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அப்படி நடக்கிற நேரத்தில் உடனடியாக ஈரானோடு ஒரு நேரடி யுத்தத்திற்கு அமெரிக்கா வரவும் செய்யாது. இஸ்ரேல் அப்படி ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்க போனாலும் அதற்கு ஆதரவையும் கொடுக்காது என்றுதான் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை அதற்குரிய நியாயங்களோட அல் ஜசீரா அரபு தளம் இன்றைக்கு ஒளிபரப்பி இருக்கிற அதே நேரத்தில் 2003 ஈராக்குக்கு எதிராக அமெரிக்கா படையெடுத்தது. சதாம் ஹுசைன் ஆட்சிக்கு எதிராக படையெடுத்தாங்க. அந்த நேரத்தில் சதாம் அவங்க அடிச்சிட்டாங்கன்னா அடுத்ததாக அடிக்கக்கூடிய இடமாக ஈரான் தான் இருக்கும் என்றெல்லாம் நம்பப்பட்ட நிலையில அந்த இடத்துக்கு போகவே இல்லை அவங்க. ஏன் போகலன்னு சொன்னா ரெண்டு காரணம். ஒன்னு, ஆல்ரெடி ஈராக்ல சண்டையாக இருக்கிறது, அங்க தேவையான எண்ணெய் வளங்களை அபகரிக்க வேண்டி இருக்கிற அதே நேரத்தில் ஈரானோட சண்டைக்கு போனா ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை மூட ஆரம்பிச்சிருவாங்க. ஹொர்முஸ் ஜலசந்திங்கிறது செங்கடலால உள்ள வந்து அரேபிய கடலுக்குள்ள நுழைகிற நேரத்தில் ஒரு பக்கம் ஈரான், பெர்ஷியன் வளைகுடான்னு சொல்லுவாங்க, ஈரான் இருக்கிறது. மறுபக்கத்தில் தான் இந்த துபாய், கத்தர், அதே போன்று குவைத்து, பஹ்ரைன், சவுதி அரேபியா, இந்த எல்லைகள் எல்லாம் இருக்குது. இந்த எல்லைகளில் இருந்து பெட்ரோலியம் சார்ந்த பொருட்கள் எல்லாம் வியாபாரத்துக்கு அனுப்புவாங்களா இல்லையா? எண்ணெய் வளம் கொண்ட நாடுகள் அவங்களுடைய பிசினஸ்ல 20% மேலே இந்த பகுதிகளில் கடல் பரப்புல தான் பண்றாங்க. எனவே ஹொர்முஸ் ஜலசந்தியை மூடிட்டாங்கன்னு சொன்னா ஈரானால யாருக்கும் எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும். அதனால தான் உடனடியாக ஈரானோடு ஒரு சண்டைக்கு தற்போதைய நிலையில அமெரிக்கா போகாது என்கிற வாதங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்படக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் உண்மையிலேயே வெனிசுவேலாவுக்குள்ள புகுந்தது எதுக்காகங்கிற கேள்வி இருக்கா? போதை பொருளை, போதை கடத்தல்காரர்களை பிடிப்பதற்காகத்தான் போனோம். மதுரோ வெனிசுவேலாவினுடைய அதிபர் தொடர்ந்து தீவிரவாதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறாரு, அதை தடுக்கிறதுக்கு தான் போனோம்னு சொன்னாங்களே, அதெல்லாம் பச்சை பொய். பெட்ரோ டாலருக்கான ஒரு உள்நுழைவு தான் அவர்கள் சென்றிருப்பது. பெட்ரோ டாலர்ண்டா என்ன, அதனுடைய வேல்யூ என்ன, ஏன் இந்த சண்டைகள் நடைபெறுகிறது என்பது தனியாக நம்ம ஒரு வீடியோவாக விளக்க இருக்கிறோம். அது பெரிய ஒரு உங்களுக்கு ஒரு பாடமாக படிப்பினையாக அமையக்கூடிய ஒன்று. அதை தனியாக சொல்லுகிற அதே நேரத்தில் வெனிசுவேலாவுக்குள்ளே நுழைஞ்சதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், உலகத்திலேயே மிக அதிகமான பெட்ரோலிய வளம் கொண்ட நாடாக தற்போது வெனிசுவேலா இருக்கிறது. ஈவன் சவுதியை மிஞ்சி நிற்கிறாங்க. இனிமே எடுக்கக்கூடிய பெட்ரோல்கள்ல உலகத்தில் 20% பெட்ரோலியம் எங்க இருக்குதுன்னு கேட்டால் வெனிசுவேலாவுக்குள்ள தான் இருக்கிறது. சவுதியில கூட அவ்வளவு பெட்ரோலியம் கிடையாது. வெனிசுவேலாவில் முழுமையாக இந்த பெட்ரோல் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சவுதிக்கு இந்த பெட்ரோலுடைய விலை நிர்ணயிக்கிற அதிகாரம் கூட இல்லாம போயிடும். சவுதி ஆட்டம் கண்டு போயிரும். சவுதிக்கு அந்த தலைமை என்கிற அந்த ஒபெக்கினுடைய தலைமை, விலையை நிர்ணயிக்கிறது நாங்க தான் என்கிற அந்த இடங்கள் எல்லாம் இல்லாம போகிற அளவுக்கு வந்துடும். அமெரிக்கா மொத்தமாக வெனிசுவேலாவை கையில் எடுத்துட்டாங்கன்னா, இப்ப வெனிசுவேலா ஒவ்வொரு நாளும் என்ன பண்றாங்கன்னா 1 மில்லியன், அதாவது ஒரு 10 லட்சம் பெரல்கள் அளவுக்கு ஒவ்வொரு நாளும் பெட்ரோல் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே நேரத்தில் இந்த தாக்குதல்கள் ஆரம்பித்ததற்கு பிறகு ஒரு நாளைக்கு 5 லட்சமாக அது குறைந்திருக்கிறது. 10 லட்சம் 5 லட்சமாக குறைஞ்சிருக்கிறது. அமெரிக்கா மொத்தமாக வெனிசுவேலாவை கையில் எடுத்துட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு அவங்க 20 லட்சத்துக்கு மேல பெரல்கள் பெட்ரோல்களை உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படியெல்லாம் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சவுதியே பின்வாங்க வேண்டிய நிலைமை வந்துடும். ஈரானுக்கு பலத்த பொருளாதார அடியாக அது மாறி நிற்கும். ஏன்னா சந்தையில் ரொம்ப எளிய முறையில் ரொம்ப லாபத்துக்கு அந்த பெட்ரோல் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஈஸியாக அமெரிக்காவே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால் சீனா அதிகமாக ஈரான்ல இருந்து தான் பெட்ரோலை வாங்குறாங்க. அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லும் போது நாங்கள் வெனிசுவேலாவினுடைய பெட்ரோலை சீனாக்கு ரஷ்யாவுக்கெல்லாம் விற்போம்ங்கிறாரு. அந்த விற்பனையை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் குறைந்த விலையில வெனிசுவேலாவில் இருந்து அமெரிக்கா வழியாக இந்த நாடுகள் எல்லாம் பெட்ரோல் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஈவன் இந்தியா வரைக்கும் பெட்ரோல் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அரபு நாடுகளுக்கு அந்த டிமாண்டு குறைய ஆரம்பித்து விடும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான அம்சமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 303 பில்லியன் பெரல்கள் அளவுக்கு எடுப்பதற்கான பெட்ரோல் வெனிசுவேலாவில் இருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமான பேருண்மையாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நிலைக்குத்தான் அவர்கள் தள்ளப்பட்டு இந்த நாட்டை அபகரித்திருக்கிறார்கள். இதுதான் வெனிசுவேலா அபகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பின்னணியாக இருக்கிறது. எனவே வெனிசுவேலா பாணியில் ஈரானை கை வைக்க முடியுமான்னா தற்போதைய நிலையில் அது அசாத்தியமானது என்பதுதான் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. தொடர்ந்து இணைந்திருங்கள். ரஸ்மின் மயஸ் நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய சேனல்களில் இது தொடர்பான செய்திகளை நாம் உங்களுக்கு பகிர்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த வெள்ள நிவாரண பணிகள் இன்னும் முடிவுறாத காரணத்தினால தொடர்ந்து அந்த பணிகளை நம்ம பண்றதுனால தான் வீடியோக்கள் ரொம்ப குறைவாக நம்ம வெளியிடுகிற நேரமாக அமைந்திருக்கிறது. எனவே அந்த பணிகள் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக வருகிற போது நம்ம கூடுதலான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.